ஒரு பத்திரிக்கை நடத்துகிற இந்த ஊரில் சாராய கடை நடத்திடலாம், பிரச்சனையே கிடையாது. ஆ சரி, அதெல்லாம் அதெல்லாம் சொல்லாதீங்கோ, நான் இதெல்லாம் ஏங்க இது இல்லை, எச்சத்தொட்டு அழிச்சிருங்கோ, அதெல்லாம் அவர் சொல்றார். தேசபக்தியோடு கூடிய தெய்வ பக்தி வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கிறவனெல்லாம் இந்தியா இல்லை, எவனுடைய இதயத்தில் இந்தியாங்கிற உணர்வு இருக்கிறதோ, நீங்கள் எச்ச சாலையில் துப்பக்கூடாது, சிக்னல் போட்டால் மதிக்கணும், தேசிய கொடியை பார்த்தா வணங்கணும், கண்ணு தெரியலன்னா ஒருத்தனுக்கு பேங்க்கில் போய் உதவி செய்யணும். இதெல்லாம் தான் நான் தர்மம்னு நினைக்கிறேன். இதை விட நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், யாவருக்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலைன்னா, கடவுள் உங்களுக்கு டெய்லி அக்கார அடசல் கேட்கல, உங்களால் என்ன முடியுமோ கடன்பட்டு செய்யாதீங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போகிறேன், சாமிகிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. கேட்டால் நம்ம தகுதிக்கு தான் கேட்க தெரியும், கடவுளாக கொடுத்தா அவர் தகுதிக்கு கொடுப்பார். என் தாத்தா சொன்னார் சமஸ்கிருதம் படுறான்னு, நான் கேட்கவே இல்லை. ஹிந்தி படுறான்னு முடியாதுன்னு சண்டை போட்டேன். என் ஃப்ரெண்டோட தாத்தா கோபாலபுரத்தில் இருந்தார், எவனையும் படிக்கக்கூடாதுன்னாரு, அவன் பேரெல்லாம் படித்தான். சிரிக்கிறதுக்காக இல்லை, வேதனைக்கு சொல்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்து மூலியமா அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த தினத்துல அம்பேத்கரை சும்மா நம்ம பேசிட்டு விருது வாங்கிட்டு கைத்தட்டு கொடுத்துட்டு போறதில்ல. இன்னைக்கு சாயந்தரம் போய் கூகுளில் நீங்க சர்ச் பண்ணி அம்பேத்கர் வாழ்க்கை ஆவணப்படம் இருக்கு, என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. எப்படி அவர் கஷ்டப்பட்டாருன்னு தெரிஞ்சுக்கங்க, எப்படி வெளிநாடுகளுக்கு போய் படிச்சாருன்னு தெரிஞ்சுக்கங்க, எப்படி அறிவால ஜெயிச்சாருன்னு. ஏன் பெரியாருக்கு பிடிக்கலன்னா அம்பேத்கர் படிப்பாரு, அதனால பிடிக்காது. உடனே நாளைக்கு பத்து பேர் இதுக்கு பதில் போடுவான், போடா. இப்போ ஆதிசங்கரர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, என்னையை பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கணும், அதுதான் இந்த இயக்கத்தினுடைய நோக்கம். நீங்கள் எல்லாம் செயல்படுங்க. என்ன இப்படி இப்படின்னா எனக்கு பயமாக இருக்குது. ஆ ஒன்றும் இல்லையா, சரி சரி. ஏன்னா திடீர்னு தண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க, திடீர்னு இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அப்படின்னா சீக்கிரம் முடிச்சுக்கோடா, எல்லாரும் சாப்பிடணும்ல அப்படின்னு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்தே உட்காரலாம். இது ஒரு வகுப்பறை மாதிரியே மாற்ற போகிறேன். சார் நான் இன்னைக்கு தலைவரே, நீங்கள் ஆயிரம் கூட்டம் நடத்தியிருக்கலாம், ஒரு வார நாட்களில் ஒரு மண்டபத்தை நிரப்பி, அதுவும் மீடியாக்காரங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. இல்லை காரணமாக ஒருத்தர் கூட இங்கே முன்னாடி வந்து மறைக்குதுன்னு சொல்லாமல் அழகாக பின்னாடி கொண்டு போய் நல்ல விஷயம் இதை நீங்கள் போடுங்க, பாராட்டுங்க. இப்போ நீ சார் அன்னைக்கு ஒரு சொல்லக்கூடாது, ஒரு கூட்டத்தில் நான் ஸ்ரீரங்கத்தில் பேச போகிறேன். முத நாள் ஒரு பெரிய பள்ளி ஆண்டு விழா, மறுநாள் திருப்பூர் புத்தக கண்காட்சிக்கு வரேன். தினமலரில் ஒரு ஒரு கூட்டத்தில் நான் போய் கலந்துக்கிட்டேன். நெய்வேலி ராஜேஷ் ஏற்பாடு. முதல் பக்கம் ஃபுல்லாக ஏன் கல்யாணத்தில் கூட எனக்கு அப்படி போஸ்டர் ஓட்டலை சார்.
அப்ப அவங்களால முடிஞ்சது என்ன? தர்மமான விஷயத்தை எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம பத்திரிகையில போடுறாங்கல்ல, அதற்குத்தான் நம்ம நன்றியோட இருக்கணும். அவங்க இப்ப என்னால முடிஞ்சது என்ன? ரெண்டு பேருக்கு பேசி நல்ல விஷயத்த சொல். அவன் அவன் வேலையை செஞ்சா நம்ம சமயமும் நம்ம மதமும் நம்முடைய இனமும் எல்லாம் நல்லா இருக்கும்பா. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்து மதம் என்கின்ற நம்முடைய இந்த அமைப்பு நல்லா இருக்கணும்னா அவன் அவன் அவனால முடிஞ்ச வேலையை செய்யும். இப்ப ஆதிசங்கரர் விஷயத்துக்கு வருவோம். அவர் துறவு போயிட்டாரு. சின்ன வயசுலேயே துறவு போனவர். அம்மா ஆரியாம்பிகை வந்து உண்மையாலுமே புஸ்தகத்தில் என்ன எழுதுறாங்க, புள்ள செத்துட்டா கூட அம்மா ஏற்றுப்பாளாம், துறவு போனால் ஏற்றுக்கிறது இல்லையா, அவ்வளவு கஷ்டமா. மடாதிபதிகளோடையே பழகிட்டு இருக்க எங்கள் அண்ணாச்சிக்கு தெரியும். காவி உடுத்துறதுங்கிறது அவ்வளோ சின்ன வயசு, பச்சிளம் வயது. துறவு போயிட்டா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அம்மா நான் எங்கே இருந்தாலும் உன் உடம்புலேருந்து உயிர் பிரிகின்ற போது நான் வந்து அந்திம காரியங்களை செய்வேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, மூணு விஷயம் இந்த கூட்டத்தை விட்டு நம்ம வெளியில் போகும்போது சமய சின்னத்தை பயப்படாமல் பூசணும். சார் தமிழ்நாட்டில் ஒரு பேச்சாளர் சார், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மேடையில் இருக்கிறவங்க. அரபு நாடுகள் பேச வந்தால் விபூதி குங்குமம் வைக்க மாட்டாப்புல. ஏன் இமிகிரேஷனில் கேட்டுருவாங்கன்னு பயமா. இந்த நான் பேசிட்டு வந்திருக்கேன் அமெரிக்காவில், எடுத்து போட்டு பாருங்க, எல்லா இடத்துலையும் பட்டை குங்குமம். அப்படி இல்லைன்னா அந்த நாட்டுக்கு நான் பேச வேண்டாங்கிறேன். இதெல்லாம் கேட்குறவங்களுக்கு மனசாட்சி உறுத்தணும். போலிகளாக வாழவே வாழாதீங்க. மாஸ்க் போட்டால் அது நிற்காது. சரி ரைட்டு விடுங்க. ஆதிசங்கரர் துறவு போயிட்டாரு. அம்மா ஆரியாம்பிகை காலடியில் இறக்க போகிறாங்க. சிருங்கேரியில் இருக்கிறவர் நேராக வந்தார். இந்த மாதிரி பெருங்கூட்டம். இந்த செய்தி யாருக்கும் கஷ்டமான விஷயத்தை உங்களுக்கு தமிழில் எளிமைப்படுத்த போகிறேன். நேராக வந்தார், தூக்கி மடியில் போட்டார், ரெண்டு தடவை தடவி விட்டார். அம்மா உயிர் போகுது, பெத்த தாயை தூக்கிட்டாங்க. இங்கே உள்ள சான்றோர்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். கேரளாவில் இன்றைக்கும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்திம காரியத்தை கொல்லை பக்கத்துலேயே நெருப்பு மூட்டி செஞ்சிருவாங்க. தாயை எடுத்துக்கிட்டு போகிறாரு, அக்னி பொங்குது, பேசுகிறாரு, ஆகுதி பொருளாக உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும், துறவு வந்த நான் எதையும் கொடுக்கல, என் தாயாரை கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு உள்ளே போய் ஓடிக்கிட்டு இருக்க ஆற்றுல மூணு தடவை விழுந்து எந்திரிச்சு வெளியில் வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதினாரு. நான் வந்து ஷேக்ஸ்பியர் படிக்கிறேன், ஷெல்லி படிக்கிறேன், ஆண்டன் செக்காவோ படிக்கிறேன், மன்னிக்கணும். அதுக்கு பேர் மாத்ருகா பஞ்சகம்னு பேர். இந்த ஒரு செய்தியை முடிச்சுக்கிறேன். மாத்ருகா ப பஞ்சுன்னா அஞ்சு. போய் கெஞ்சினேன். அப்புறம் ஒருத்தர் அதை தமிழில் மொழிபெயர்த்து எனக்கு சொன்னார், கேட்டுக்கிட்டேன். பஞ்சுன்னா அஞ்சு, அஞ்சு பாட்டுக்கான விளக்கம் தமிழில் ஒவ்வொரு வரி கண்டிப்பாக சரவண மீனாட்சி பாரதி கண்ணம்மா மாதிரி இருக்காது. ஏன்னா எட்டு வருஷம் போடுறான் சார் சீரியலு, இதில் மூணு தடவை பாரதியை மாற்றிட்டாங்க. எல்லாம் வெக்கமாக இல்லை, கால கொடுமை. குக்கு வித்து கோமாளின்னு ஒன்று நடத்துகிறான், அதில் ஆறு ஆம்பளை சமைக்கிறான், மூணு லேடிஸ் வந்து ஆ ரைஸ் அப்படிங்கிறாளுங்க.
அஞ்சு பாட்டு. இப்போ முதல் பாட்டுக்கான விளக்கம் தமிழில் சொல்கிறேன். இருபத்தி நாலு வயசு பொண்ணு, தலைவாழை இலை போட்டிருந்துச்சு. இலைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அலை இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். இல்லை, நான் கோபால்ஜி சார் சிரிக்காதீங்க, நான் சொல்கிற இலை இந்த வாழை இலை. இப்போ தஞ்சாவூர் ஜில்லாலே இலை இல்லை, இலை மாதிரி பேப்பர் போட்டுடுறான். இலையில தண்ணி தெளிச்சாச்சு. அதுவும் இலையில அம்மா சாப்பாடுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பெத்த தாய் போடுற சோறு சொல்கிறேன். இலையில சாதம் போட்டாச்சு, அந்த சோறில் ஆவி பொங்குது, மேலே நெய் விட்டாச்சு, கொஞ்சம் எள்ளு பொடியும் பண்ணியாச்சு, அப்படி பிசைஞ்சாச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு ஐயாவுக்கு தெரியும் அந்த குழந்தை அப்படி கொண்டு போகிறா. ஏன்னா பெருமாளுக்கு பிடிச்சது எள்ளு சோறு தான். கிட்டக்க கொண்டு போகும்போது தோள்பட்டையில் ஒரு கை நிற்கிது. யாருன்னு திரும்பி பார்க்குறா, இவளை பெற்ற அம்மா. ராஜா தீ நீ சோறு கீழே போடுனா. ஏன்னா நான் ஒரு வயசில் கிருஷ்ணன் கோவிலில் சாப்பிட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பிடிச்சது எள்ளு சோறு தானே, ஏன் வேண்டாங்கிற? இல்லை நேத்தி வரைக்கும் நீ சாப்பிட்லாம், நைட்டு வரும்போது உன் வயிற்ற டாக்டர்கிட்ட காமிச்சோம், கரு உண்டாயிருக்கு, மாப்பிள்ளையும் வராரு, இன்னும் பத்து மாதத்துக்கு நீ எள்ளு சாப்பிடக்கூடாது, கீழே போடு. இப்போ ஆதிசங்கரர் முதல் பாட்டுக்கு எழுதுறாரு, அம்மா அம்மா உனக்கு பிடித்த ஒரு உணவை உன் உதடருகே கொண்டு செல்வாய், வயிற்றில் இருக்கும் எனக்கு ஆகாது என்றவுடன் அப்படியே துறந்தாய் அல்லவா, அதற்காக உனக்கு இந்த பிண்டம் இந்த எள் தர்ப்பணம்னு எழுதுறாரு. ரெண்டாவது வரி, பெண்கள் நிம்மதியாக இருக்கிற இடம் தூங்குற இடமா. ஒரு கழிச்சும் படுக்கலாம், குப்புறவும் படுக்கலாம். ஆனால் புதுமை பித்தன் எழுதுவார் சிறுகதையில், அது கணவன் அமைவதை பொறுத்துன்னு. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். தொப்பிக்காரன் நன்னா பாட்டு படிச்சிருக்கேன், சிரிக்கிறேன். அவர் எழுதுறாரு, அம்மா ஒரு கழிச்சும் படுக்கலாம், குப்புறவும் படுக்கலாம், முப்பது நாள் ஆனோன்னு கண்ணு மூக்கு காது வந்ததுக்கப்புறம் என் உருவம் சிதைப்படக்கூடாதுன்னு பத்து மாசமும் பாரத்தை பொருந்து மல்லாந்தே படுத்திருந்தியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். மூணாவது வரி எழுதுறாரு, நான் வேக வேகமாக சொல்கிறேன். அந்த முள்ளு காலில் குத்தி அப்படி எடுத்து போட்டால் இத்தனூண்டு ரத்தம் வரும், கதகளி ஆடுவாங்க. ஆனால் நான் உன் வயிற்றுலேருந்து வரும்போது மொத்த ரத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ கூட நீ கண்ணு விழிச்சோன்னு கேட்ட முதல் வார்த்தை என் புள்ள நல்லா இருக்கான்னு கேட்டியம்மா, அதுக்காக இந்த மலம் இருக்கு பாருங்க, அந்த மலத்தை உலகத்தில் அசிங்கம்பா. ஆனால் என் மலங்கிறதுனால உன் வலது கையால் அப்புறப்படுத்தி இடது கையால் என்னை அணைச்சிக்கிட்டியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். அஞ்சாவது பாட்டு எழுதுவார், பக்கத்து வீட்டுக்காரன் கொல்லை பக்கக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் சங்கரான்னா ஒரு தடவை கூட நீ அப்படி என்னை கூப்பிடல, கோவமா இருந்தால் கூட கண்ணே மணியே முத்தேன்னு கூப்பிடுவ. இனிமே எந்த வாய் என்னை அப்படி கூப்பிடும்? அந்த கூப்பிட முடியாத வாய்க்கு நான் சராசரி மனிதனாக இருந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை திரி கொடுக்கலாம், உனக்கு எல்லாம் பண்ணலாம், கொடுக்க முடியாதமான மொத்த அரிசியும் உன் வாயில போட்டேன்னு மாத்ருகா பஞ்சம் எழுதுறாரு. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றேன்னு பட்டினத்தார் பாடல் இருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, எல்லாம் சரிதான், நீங்க இயக்கத்துக்காக பணிபுரிங்க, முதல்ல இறை வழிபாட்டில் நம்பிக்கை வைங்க, நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான்னு நினைங்க, சமய சின்னத்தை பூசுங்க, தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கங்க. எனவே இன்னொரு நல்ல சந்தர்ப்பம் அமையும் போது ஒரு ஆறு மாதம் கழித்து தான் கூப்பிடணும், இதுவே எஃபெக்டாக இருக்கும். ஆமாம், நான் டெய்லி பொழப்புக்கு பேசுகிற ஆள். உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் கோபால்ஜிக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஏன்னா இவர் ஒரு இயக்கத்தின் தலைவர், இவர் விருது பெற வந்திருக்கவர். இவங்கெல்லாம் நம்ம கூப்பிட்டா போய் இந்த புள்ள மாதிரி போனால் மைக்கு கிடைச்சா பேசிடுவோம். எத்தனை வேலைகளையும் விட்டுட்டு வந்தார் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை அதுதான். திருப்பி சும்மா வந்தோம், பாராட்டினோம், போகணும். அந்த மனுஷனை நல்லா பார்த்துக்கங்க. நன்றி.